நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பாப்பா பாப்பா ஏன் பாப்பா இப்படி பண்ற? நான்சென்ஸ் பாப்பா. ஏய் போடி. அப்படியா தென்ற சீனா தம்பி. Good night Velmurugan Salem. சாப்பிட்டீங்களா? ஆக்கிடுவாங்க. வாங்க எம்ஆர் welcome. சாப்பிட்டாச்சா? என்னை கடுப்பேத்தி பார்க்காதீங்கடா தொடப்ப கட்டைங்களா. ஏண்டா பேமானி பிரகாஷ், மூஞ்சி முகரையும் பாரு. உன் மூஞ்சி போய் கண்ணாடியில் பாடுறான். சாப்பிட்டேன் எம்ஆர். பேர் என்னமோ சொன்னீங்கல்ல. சரி ஓகே, எம்ஆர்னே இருந்துட்டு போகுது. இல்லை மிஸ்டர் அப்படியே கூட இருக்கும். ஹாய் வாங்க 5G. வேற வேலை இல்லை தமிழ்ப்பா. போய் உனக்கு வேலை இருந்தால் போய் பிடுங்குப்பா போப்பா. Thank you so much. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர்க்கு மேலே என் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. நான் அதுக்கப்புறம் வாங்கின நிறைய தொலைச்சிட்டேன், மிஸ் ஆகிடும் எப்படியாச்சும். ஆனால் இது என் கூட அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி தான் நினச்சேன் நான் வீடியோ பண்ணும்போது, என்னடா இது பரவாயில்லையே, ரொம்ப 20 ரூபாய் என்னமோ தான் நான் 30 ரூபாய்க்குள்ளே வாங்கினேன். பட் பரவாயில்ல. சில நேரம் பாருங்களேன், அதிக விலை கொடுத்து வாங்குறது நம்ம கூட இருக்கிறதே இல்லை. விலை ரொம்ப சீப்பாக கம்மியாக கடைக்கு வாங்குறோம், அது நம்ம கூட எவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணுது பாருங்க.
ஃபேக்ட். ஆமா. M mister correct. Voice கேட்கலையா? ஏன் கேட்கல? உங்க மொபைல்ல லோவா இருக்கா வால்யூம் பாருங்க. நவீன் என்னது பேசல? நல்லா இருக்கேன் அருள். நீங்க எப்படி இருக்கீங்க? புரியல. பணமா திறமையானா எனக்கு புரியல. கமலா என்ன கேட்குறீங்க? திருப்பி கேளுங்க. Thank you mister. Thank you so much. நீங்களும் ஹாப்பியா இருங்க. சந்தோஷமா இருங்க. ஹாய். அப்படியா?